உலகத்தின் பணக்கார நாடுகளில் ஒன்றாக இருந்த ஒரு நாடு பறவையின் எச்சத்தால் உலகத்தின் ஏழை நாடுகளில் ஒன்றாக மாறிவிட்டது. அது எப்படி பறவையின் எச்சத்தால் ஒரு நாடு பணக்கார நாடாக முடியும்? அதே நாடு எப்படி அதே பறவையின் எச்சத்தால் ஏழை நாடாக மாறும்? உலக மக்களில் இந்த நாட்டில் வாழக்கூடிய மக்கள்தான் அதிகமாக நோய்வாய்ப்படக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதற்கும் இந்த பறவைகளின் எச்சம்தான் காரணம். இது எப்படி நடந்தது என்ற வரலாற்றை இதில் காண்போம். ஆஸ்திரேலியாவுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு குட்டி தீவுதான் நௌரு. இதன் மொத்த பரப்பளவே 21 சதுர கிலோமீட்டர் தான். இந்த நாட்டின் முக்கிய தொழிலே பாஸ்பேட் சுரங்கம் அமைப்பதுதான். இந்த தீவு முழுக்க எல்லா இடத்திலும் பாஸ்பேட் குவிந்து கிடந்திருக்கிறது. இந்த பாஸ்பேட்டை சுரங்கம் அமைத்து வெட்டி எடுத்து வேற நாடுகளில் உள்ள விவசாய நிலங்களுக்கு ஏற்றுமதி செய்வதுதான் இந்த நாட்டின் முக்கிய தொழிலாக இருந்தது. ஒரு கண்டத்திலிருந்து இன்னொரு கண்டத்துக்கு பறவைகள் இடம்பெயர்ந்து பறந்து போகும்போது கடலின் நடுவில் உள்ள சின்ன சின்ன தீவுகளை ஓய்வெடுக்க பயன்படுத்திக் கொள்ளும். அப்படி ஒரு தீவாகத்தான் நாவுரு என்ற தீவையும் பறவைகள் ரொம்ப காலமாக பயன்படுத்தி இருக்கிறது. அப்படி பறவைகள் இந்த தீவில் உள்ள பாறைகளுக்கு மேலே ஓய்வெடுக்கும் போது அவை வெளியிட்ட கழிவுகள் எல்லாம் அந்த பாறைகளுக்கு இடுக்கில் போய் படிந்துகிட்டே இருந்திருக்கிறது. இந்த கழிவுகளில் உள்ள பாஸ்பேட்டும் பாறைகளுக்கு இடுக்கில் ரொம்ப காலமாக படிந்திருந்தது. இது ஏதோ ஓரிரு வருடங்களாக நடக்கவில்லை, பல ஆயிரம் வருடங்களாக தொடர்ச்சியாக நடந்திருக்கிறது. இப்படி படிந்திர இந்த கடல் பறவையின் கழிவுகளுக்கு குவானோ என்று பெயர். உலகத்தின் வேற எந்த நாடுகளிலும் இல்லாத அளவுக்கு அதிகமான பாஸ்பேட் நௌருவில் குவிந்திருந்ததனால் இங்கு குடியேறிய ஐரோப்பியர்கள், குறிப்பாக ஜெர்மானியர்கள், இந்த பாஸ்பேட்டை சுரங்கம் அமைத்து வெட்டி எடுக்க ஆரம்பித்தார்கள். முதல் உலகப் போருக்கு பிறகு நாவுரு என்ற தீவு ஆஸ்திரேலியா, பிரிட்டன், நியூசிலாந்து ஆகிய நாடுகளின் கட்டுப்பாட்டுக்குள் வந்தது. பாஸ்பேட்டை வெட்டி எடுக்கும் பொறுப்பை பிரிட்டிஷ் எடுத்துக்கொண்டது. அதற்காகவே பிரிட்டிஷ் பாஸ்பேட் கமிஷன் என்ற ஒரு அமைப்பையும் நிறுவினார்கள். 1968இல் நாவுருவுக்கு சுதந்திரம் கிடைத்தது. அது சுதந்திரமான ஒரு தனி நாடாக அறிவிக்கப்பட்டது. அங்கு பதவிக்கு வந்த அரசாங்கம் பாஸ்பேட் வியாபாரத்தை நாவுருவின் ஒரு முக்கிய தொழிலாக எடுத்து செய்ய ஆரம்பித்தது. நாவுருவின் எல்லா நிலப்பரப்புகளிலும் பாஸ்பேட்டை மைன் பண்ணுவதற்காக நிறைய சுரங்கங்கள் அமைத்து ஏற்றுமதி செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். இதன் காரணமாக மற்ற உலக நாடுகளை விட நாவுருவின் தனிநபர் வருமானம் ரொம்ப அதிகமாகியது. அங்கு உள்ள மக்கள் எல்லாரிடத்திலும் பணம் அதிகமாக புழங்க ஆரம்பித்தது. நௌருவின் பொருளாதார நிலை ரொம்ப வேகமாக வளர்ந்தது. இதனால் நௌரு உலகத்தின் பணக்கார நாடுகளில் முதலில் வந்து நின்றது. சுதந்திரத்துக்கு முன்பு இந்த நாட்டு மக்களின் முக்கிய தொழில் மீன் பிடிப்பதும் விவசாயம் செய்வதும் தான். அவர்கள் இயற்கையான சத்தான உணவுகளை சாப்பிட்டு வந்தார்கள். இப்போது பாஸ்பேட் மூலம் நிறைய வருமானம் கிடைக்க ஆரம்பித்ததனால் இந்த தொழில்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு வெளிநாடுகளிலிருந்து பதப்படுத்தப்பட்ட உறைய வைக்கப்பட்ட உணவுகளை வாங்கி சாப்பிட ஆரம்பித்தார்கள். சத்தில்லாத இந்த உணவுகளை சாப்பிட்டதனால் உலகத்தில் அதிக நீரிழிவு என்கிற சர்க்கரை நோய் கொண்ட நாடாகவும், அதிக பருமன் உள்ள மக்கள் வாழக்கூடிய நாடாகவும், அதிக இரத்த அழுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை கொண்ட நாடானது. நாருவில் 60 வயதுக்கு மேலே வாழக்கூடிய மனிதர்கள் ரொம்ப குறைவு என்ற நிலைக்கு சென்றுவிட்டது.